பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இர்ஷாததே ஹபீப் ஞானோபதேசங்கள் ஷேஹே காமில் ஆரிஃப் பில்லா அல்ஹாஜ் ஹாஜா ஹபீபுல்லா ஷா அலைஹி ரஹ்மா அவர்கள் அருளியது. அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. பழக்க வழக்கமும் இயற்கையாகிவிடும். அருமை நண்பா, நீ முதலில் உன்னுடைய அந்தரங்கத்தை, ஹக்கீக்கத்தை அறிந்து கொள்வது உன் மீது கடமையாகும். பிறகு அதை பற்றி தொடர்ந்து சம்பந்தம் வைத்துக் கொண்டிரு. ஒரு முறை நீ செய்ய துணிந்த காரியத்தை மீண்டும் மீண்டும் பன்முறை செய்து கொண்டிருந்தால் அதன் மீது உனக்கு ஆற்றல் உண்டாகும். அதன் பின்னர் அந்த காரியம் உனக்கு சுலபமாகிவிடும். எத்தனை தடவைகள் அதை நீ திரும்ப திரும்பச் செய்து கொண்டிருப்பாயோ அவ்வளவும் உனக்கு பயனுடையதாகிவிடும். நல்ல காரியமாயினும் சரி, கெட்ட காரியமாயினும் சரி, உன்னுடைய நஃப்ஸில் அதன் தன்மையில் அது குடிகொண்டு விட்டால் அதுவே உனக்கு இயற்கையாகிவிடும். இதே தோரணையில் அதை பழக்கமாக்கிக் கொண்டால் அதுவே உன் பலாபலனாகும். இப்பிரபஞ்சத்தில் நீ வழக்கப்படுத்திக் கொண்டவைதாம் உன் பிந்திய வாழ்வில், அதாவது மஹ்ஷரிலும் உன்னுடைய நற்கிரியையாகவும் நற்குணமாகவும் பயன்படும். அந்த மறுமையில் இவை ஒவ்வொரு கோலத்தில் உனக்கு காட்சியளிக்கும். எனவே உலகத்தில் மனிதனுடைய ஆற்றலை ஆட்கொள்ளும் குணப்பண்பாடே மறுமையிலும் ஆலமே பர்சகிலும் அதற்கு தக்க கோலத்தில் பாவமாகவோ புண்ணியமாகவோ பயன்படும். உதாரணமாக அன்சர் எனும் மூலப்பொருள்களின் சேர்க்கையால் அன்சர் எனும் மூலப்பொருட்களின் சேர்க்கையால் மூவகை பொருட்கள் இயற்கையாகவே உற்பத்தியாகின்றன. அவை கற்கரடுகள், புற்பூண்டுகள், ஜீவஜந்துக்கள். இதே போன்று மனிதனுடைய ஆற்றலெனும் கிரியா சக்தி நல்லதாகவோ கெட்டதாகவோ வெளிப்பட்டிருந்தால் ஆலமே மிசால் எனும் பர்தகாகிய மறுமையில் அது ஒளியாகவோ நெருப்பாகவோ கோலம் கொண்டு பயன் தரும். கோதுமை விதைத்தால் கோதுமை விளையும், சோளம் விதைத்தால் சோளம் விளையும். ஆகவே உன் செயலின் பலாபலன் பற்றி விழிப்புடன் இரு என்பது ஒரு பாரசீக பாடலொன்றின் கருத்தாகும். உலகில் நாம் புரியும் காரியங்களே நமக்கு சொர்க்கமாகவோ நரகமாகவோ அமையும். உன்னையே நீ சுத்தப்படுத்திக் கொள். ஆசாபாசம் என்ற இருள் உன் மனதிலிருந்து நீங்கிவிட்டால் உன்னுடைய சகல அங்கங்களும் தூய்மையடைந்துவிடும். உன் இதயத்தில் அறிவும் ஷுஹூதும் உண்டாகிவிடும். ஹக்கினால் நீ சிறப்படைந்து விடுவாய். அப்போது ஞான அறிவு கொண்டு பார்ப்பவனாகவும் கேட்பவனாகவும் நீ ஆகிவிடுவாய். உன் உடலில் உள்ள உறுப்புகளில் எதனிடமும் நீ வித்தியாசத்தை காணமாட்டாய்.
இது குறித்து ஞானவானுடைய ஒவ்வொரு உரோமமும் கண்ணாக மாறிவிடுகின்றது என்று இனிய மொழியில் மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியது உண்மையாகும். தஅய்யுன் எனும் வேற்றுமை உணர்ச்சி அற்றுப்போய்விட்டால் எல்லாம் சரிசமத்துவமாய் பரிணமித்துவிடும். ஒருவனுடைய இஷ்க் மிகைத்து ஆட்சி செய்ய தொடங்கிவிட்டால் ஒரே ஒரு மூச்சில் நூறு உலங் உலகங்களையும் அடக்கி ஆண்டுவிடும் என்று ஒரு பாரசீக பாடலிலே குறிப்பிடப்படுகின்றது. நண்பா, நீ உண்மையான நல்ல பல பேச்சுக்களை கேட்ட இவற்றிலேயே ஆழ்ந்துவிடு. வேறு விதமான பேச்சுக்களை கேட்டு மனதை குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு உண்மையான விஷயம் ஹக்கீகத் இன்னதென்று தெரிந்த பின்னர் பகுத்தறிவை கொண்டு அதை துளாவி ஆராயாதே. நீ அதை கொண்டு புரிய வேண்டிய நற்செயலை புரிந்து கொண்டிரு. பிறை குறை சொல்வார் பிறர் குறை சொல்வார்களோ என்ற மாய்கையில் சிக்கி உனக்கு நீயே தீங்கு தேடிக்கொள்ளாதே. உன்னையே நீ எண்ணிப்பார். உன் உள்ளத்தை அந்நிய சிந்தைகளிலிருந்து காலி செய்து கொண்டேயா கொண்டானேயானால் உன் தன்மையிலேயே நீ அல்லாஹுவுடைய ஜாத் எனும் பிரகாசத்தை காண்பாய். அல்லாஹுவுடைய நக்ஷா எனும் தோற்றம் உனக்குள்ளேயே அமைந்திருக்கின்றது. அதை உன்னிப்பா உன் உன் உன்னிலேயே தேடிப்பிடித்துக் கொள் என்பதுவும் ஒரு பாரசீக பாடல் ஒன்றின் அருமையான கருத்தாகும். தன்னை அறிந்தவன் தன் நாயனை அறிவான். அருமை நண்பா, நீ ஹக்கு தஆலாவை வெளிப்படையாக பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு, தன்னுடைய நஃப்ஸை அறிந்து கொண்டவன் தன் நாயனை அறிந்து கொண்டான் என்ற திருமொழியின் பிரகாரம் அமல் செய்து பார்க்க வேண்டும். அதாவது தன்னைத்தான் அறிய வேண்டும். அப்போதுதான் ஜமாலே இலாஹியானது முஷாஹதாவில் உனக்கு புலனாகும். இம்மாபெரும் பாக்கியம் வெறும் புத்தியினாலும் ஆதாரங்களாலும் கிடைத்துவிட மாட்டாது. காந்தம் இரும்பு துண்டை தன் பக்கம் இழுத்து கொள்வது போல் அல்லாஹுவின் நல்லடியார்களை தன் பக்கம் ஈர்த்து கொள்வதே குர்பே இலாஹியின் இயல்பாகும். இந்த குர்பு எனும் நெருங்குதலானது இடையில் தொடர்பு ஏதுமின்றி உண்டாவதாகும். இது இரண்டு வகையில் உண்டாகும். ஒன்று இபாதத்தினால் உண்டாகும், மற்றொன்று இன்சானே காமிலுடைய நற்சகவாசத்தினால் உண்டாகும். இந்த பாக்கியம் அல்லாஹ்வின் உதவி கொண்டு இபாதத்தின் காரணத்தால் உண்டாகியிருந்தால் அதை இபாதத்தின் பயன் என்று சொல்கின்றார்கள். அப்படியின்றி இன்சானே காமிலின் நற்சகவாசத்தினால் கிடைத்ததால் கிடைத்தால் அதை செய்குடைய பலன் என்று சொல்வார்கள். இந்த பலன் செயல் புரிபவனின் காரணத்தால் அதற்கு தகுதியுடையவனிடம் போய்ச் சேருகின்றது. அல்லாஹு தஆலா மனிதனுடைய இயற்கையில் இந்த தன்மையை உண்டாக்கி இருக்கின்றான். இதை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபும் கீழ்கரும் கீழ்காணுமாறு எடுத்துரைக்கின்றது.
ஃபித்ரத்தல்லாஹில்லதி ஃபதரன்னாஸ அலைஹா. அல்லாஹு தாலா மனிதனை எந்த இயற்கையில் படைத்திருக்கின்றானோ அதுவே அல்லாஹுவின் இயற்கையாகும்.